அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு எல்லோருமே எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு குட்டி வஜீஃபாவை தான் நான் சொல்ல போகிறேன். ஒரே ஒரு குட்டி வார்த்தை, ஆனால் அதற்கு நம் அனைவருடைய துஆவையுமே அல்லாஹ் கபூலாக்குறான். நம் அனைவர் மீதும் அல்லாஹ் அன்பு காட்டுறான். நம் அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான், ரஹ்மத் செய்கிறான், கருணை காட்டுறான். நம்முடைய அத்தனை பேருடைய துஆவையும் அங்கீகரிக்கிறான். அப்படின்னா இது எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வார்த்தையாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவு கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி தான். நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு குட்டி செலவாத்தை பெரும் மூணு முறை சொல்லி பாருங்க. சொன்ன உடனே ஒரு நற்செய்தி நமக்கு காத்துட்ருக்கு. சும்மா சொல்லலைங்க, நிஜமாவே இந்த ஒரு பதிவை நீங்கள் கேட்ட உடனே நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மூணு முறை இல்லை, ஒரே ஒரு முறை சொல்லுங்கள். உடனே அல்லாஹ் தஆலாவிடமிருந்து உங்களுக்கு ஒரு நற்செய்தி வரும் பாருங்க. அப்படிப்பட்ட அந்த குட்டி செலவாத்து என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் அல்லாஹும் மர்ஹம் உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தின் மீது ரஹ்மத்தை பொழிவாயாக. ரஹ்மத்னா என்ன நம்ம எல்லோருக்குமே தெரியும். ரஹ்மத்துக்குள்ள நம்ம எல்லோருமே வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய அனைத்துமே இருக்குது. அது இம்மைக்கு மட்டும் கிடையாது, மறுமைக்கும். கிருபை செய் அப்படின்னு சொல்கிறது இந்த உலகத்துக்காக மட்டும் கேட்குற வார்த்தையே அல்ல. இரு உலகிலுமே எனக்கு கிருபை செய், எனக்கு அனைத்தையும் கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய வார்த்தை. அதனால் இந்த ஒரு அழகான அற்புதமான இந்த குட்டி செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்ட உடனேயே நீங்கள் வெறும் மூன்று முறை இஹ்லாஸோட இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து சொல்லுங்க. நம்ம எல்லோருமே நம்ம எல்லோருக்காகவுமே கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்கு. நம்ம எல்லோருமே நமது ரசூல்லாவினுடைய உம்மத்து தான். இதை நம்மள யாராவது ஒருவர் சொன்னால் கூட நம் அனைவருடைய துஆவையுமே அல்லாஹ் அங்கீகரிப்பான். நம் அனைவர் மீதும் கிருபை செய்வான், கருணை காட்டுவான். நம் அனைவருடைய அத்தனை துஆக்களையும் கபூலாக்குவான். இதை விட நற்செய்தி நமக்கு வேறு ஏதாவது இருக்க முடியுமா? நம்மள சிலர் செஞ்சாலே பலருக்கு பலன் தரும். அப்படிங்கும்போது நம்ம எல்லோருமே இதை ஓதணும் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பலனை நம்ம யாராலுமே யூகிக்கவே முடியாது. ஏன்னா மற்றவங்களுக்காக ஒரு துஆவை நம்ம கேட்டுட்டு நமக்காக கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா மறுக்க மாட்டான். நமக்காக வானவர்கள் அப்படியே ஆகட்டும், உனக்கும் கிடைக்கட்டும் அது போல அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஒரு செலவாத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா கருணை காட்டுவான். அதே போல் உங்கள் மீதும் அல்லாஹ் கருணை காட்டுவான். அல்லாஹ்வினுடைய கருணை கிடைச்சிருச்சு அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து எதை கேட்டாலும் நமக்கு கிடைக்கும், கை ஏந்தினால் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய ஒரு குட்டி செலவாத் நம்ம எல்லோருக்குமே அதிக நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு செலவாத். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக ஓதுங்க. ஏன்னா நம்ம எல்லோருடைய வாழ்க்கையும் எல்லாம் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை, அற்புதமான செலவாத். அதையும் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த செலவாத்தை நீங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது ஓதி பாருங்க. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து அதற்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்செய்திகளும் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றமும் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்நாள் முழுக்க இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் கைவிடவே மாட்டீங்க. மனனம் செஞ்சு வச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கே ஓதுங்க. அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துஆவையும் கபூலாக்கட்டும். அதே போல் உங்கள் அனைவருடைய துஆவிலும் என்னை சேர்க்க மறந்துடாதீங்க. உங்கள் அனைவருக்காகவும் நானும் துஆ செய்து கொண்டே இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எனவே நம் அனைவருடைய துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.